நமச்சிவாயம். வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன். நான் உங்கள் ஜோதிடர் செண்பகராமன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னென்னா, யார் ஜாதகம் பார்த்தா நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு குழப்பமாக இருக்குது. எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறோம். நாங்கள் இதில் யாரோட ஜாதகம் பார்க்கறது அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். சரிங்களா? ஒரு வீட்டில் 3 பேரோ 5 பேரோ 4 பேரோ யாரதை பார்த்து ஆரம்பிக்கலாம் எப்படி அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன இது சொல்கிறேன். நான் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது ஒரு தனி மனிதன் வச்சுக்குவோம். ஒரு மனிதனுக்கு தசாபுத்தி வச்சு தான் எல்லாமே நடக்கும். சில மாற்றங்கள் கிரகங்கள் உட்காந்துருக்க நிலைமை பொறுத்து மாறுபடும். அது மாதிரி நட்சத்திரம் இது இங்கே உட்காந்துருக்க, லக்ன புள்ளி இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எல்லாமே உட்காந்துருந்தாலும் கிரக அமைப்புகள் உட்காந்துருக்கிறத வச்சு அந்த அம்சங்கள் உருவாக்கி கொடுக்கும். ஆனால் தசாபுத்தி வச்சு தான் அவனுக்கு எல்லாமே நடக்கும். அந்த வாய்ப்புகள் இந்தந்த வயசில் இந்தந்த இதில் இது நடக்கணும் அப்படிங்கிறது தசாபுத்தி தான். கம்பல்சரி கண்டிப்பாக 70% தசாபுத்தி தான் எல்லாமே நடக்கும். அதில் ஒரு 30 to 50% மாற்றம், 30% வச்சுக்கோங்க. 70 to 100க்கு தசாபுத்தி, 30 to 50% வந்து இந்த கிரக பயிற்சிகள் ஆகுது அல்லவா, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அந்த மாதிரில சில மாற்றங்கள் உருவாகும். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ செப்பரேட்டாக ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு அரை மணி நேரம் பயணம் மேற்கொள்கிறாரு. நான் நைட்டு நாமக்கல்லேருந்து ஆண்டவர்கிட்ட ராசிபுரம் போகிறாரு. போகிற வழியில் அவரோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்குறாரு. பார்க்குறப்ப என்னப்பா நல்லா இருக்கே, என்ன ஏதுன்னு என்ன கேட்குறாரு. வாப்பா ஒரு டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நண்பர் கூப்பிட்றாரு. சரின்னு அவரும் போகிறாரு. போகிறாங்க, டீ சாப்பிட்றாங்க. அங்கே அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராங்க. அவரை பார்த்துட்டு என்னப்பா நல்லா இருக்கே என்ன ஏதுங்கிறப்ப, இந்த பையனுக்கு பிறந்தநாள்ப்பா, அதான் கேக் வாங்கிறதுக்கு வந்தேன் அப்படின்ட்டு அப்புறம் கேக்கு அவங்க நண்பருக்கும் நண்பரோட நண்பருக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்றாங்க. சரிங்களா? இப்போ இந்த கேக்கு அவர் சாப்பிட்ணுன்னு இருக்குது, அவர் கூட சேர்ந்தனால உங்களுக்கும் இது கிடைக்கிது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதே வெளியில் நிறுத்தி வச்சுருக்க வண்டி யாரோ ஒருத்தர் தள்ளி விட்டாங்க, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. உங்கள் நண்பரோட நண்பர் வண்டி என்னங்க தள்ளி விட்டீங்கன்னு போய் அங்கே சண்டை பண்ணுறாரு. சண்டை பண்ணுறப்ப உங்கள் நண்பர் சும்மா இருப்பாரா? நண்பருக்காக போய் சப்போர்ட்டுக்கு போவார். சப்போர்ட்டுக்கு போகிறப்ப அங்கே ஏதோ 1-2 வார்த்தைகள் அவருக்கும் அங்கே இது பண்ண வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அங்கே பெருசாக ஏதாவது கைகலப்பு ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்க முடியுமா? உங்கள் நண்பருக்கோசரம் நீங்கள் சப்போர்ட்டுக்கு போவீங்கள்ல. அப்போ அந்த இதில் உங்களுக்கும் ஏதோ ஒரு கைகலப்பில் சின்ன சின்ன சேதங்களாகிறது வாய்ப்புகள் ஏற்படுத்திவிடும். இப்போ எப்படி தசாபுத்தினா அவங்கவுங்க ஜாதகம் அவங்கவுங்களுக்கு பலிக்கும். அவங்க கூட இருக்கிறதுனால 30 to 50% பெற்றவங்களுது பிள்ளைங்களுக்கும், பிள்ளைங்களுது பெற்றவங்களுக்கும், கணவனது மனைவிக்கும், மனைவிது கணவனுக்கும் முன்ன பின்ன தெரியாத ஜாதகம் கூட பேசும். நம்ம இன்னைக்கு யாரோட சேர்ந்து பயணிக்கிறோமோ அவங்க ஜாதகமே நமக்கு பேசும்.
எவனே தெரியாது, அவன் கூட சேர்ந்து போகிறனால அவன் ஜாதகமே நமக்கு பேசுகிறப்ப நம்ம ஒரு குடும்பம் பயணிக்கிறோம் அல்லவா? அதனால் கட்டாயம் பெற்றவங்களது பிள்ளைங்களுக்கும், பிள்ளைங்களது பெற்றவங்களுக்கும், கணவனது மனைவிக்கும், மனைவிது கணவனுக்கும் கண்டிப்பாக பேசும். 30-50% கண்டிப்பாக பேசும். அதுமாதிரி சுயஜாதகம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், அப்போ தனிச்சு பண்ணலான் இருக்கிறேன், அப்போ உங்கள் நேரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உங்கள் நேரம் நல்லா இருந்தால் நீங்கள் உங்கள் பேரில் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு மந்தமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறப்ப உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் குழந்தைங்களோ இல்லை உங்கள் கணவரோ யாருக்கு நேரம் நல்லா இருக்கோ அவங்கள முன்னிறுத்தி, இது வந்து ஒரு சைக்கிள் ஓட்டுற மாதிரி, நேரம் நல்லா இருக்கிறவங்க சைக்கிள் ஓட்டுறாங்க, நேரம் இதாக மந்தமாக இருக்கிறவங்க அதில் உக்காந்துக்கிறாங்க. இன்னொருத்தருக்கு நேரம் நல்லா இருக்குன்னா அவர் முன்னாடி உட்காந்து பெடல் போடுறாரு, மீதி இருக்கிறவங்க உக்காந்துட்டு வராங்க. இந்த மாதிரி தான், சரிங்களா? அதனால் செப்பரேட்டாக மொதல் அவங்க ஜாதகம் சுயஜாதகம் தனிச்சு, இப்போ இவர் என்ன படிக்கலாம், இவர் என்ன வேலைக்கு போகலாம், இந்த மாதிரி விஷயங்கள் சுயஜாதகம் அவரோட தனித்துவத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். மற்றபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு குடும்பமாக பயணிக்கிறப்ப நான் ஒன்று பண்ணாலுமே அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரணும். இப்போ எனக்கு சார்ந்து ஓகே ஹாப்பி, எனக்கு எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் என் கூட இருக்கவங்களுக்கு டைம் சரியில்லைங்கிறப்ப என் நல்ல நேரமும் அவங்களுக்கு நான் டிவைட் பண்ணி கொடுப்பேன். அப்போ அவங்களோட மந்தமான விஷயங்கள் எனக்கு டிவைட் ஆகிறப்ப நான் செய்கிற செயல்களில் கொஞ்சம் மந்தங்கள் வரதா செய்யும், சில தடைகள் வரதா செய்யும். அப்போ நான் மட்டும் நல்லா இருக்கிறது பத்தாது, என் கூட இருக்கவங்களையும் சரி பண்ணி அவங்களையும் நல்ல முறையில் கொண்டு வந்தால் தான் எதையும் முழுமையாக பண்ண முடியும். அதனால் வெற்றிகளும் என்னென்ன லாபங்களும் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன். வாழ்க வளமுடன். இது சும்மா ஒரு சின்ன ஒரு இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் சொல்லி சொல்ல வரேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும், நான் ஆக்சுவலி அதை போஸ்ட் பண்ணல. நான் ஒரு 1.5 இயர் முன்னாடியே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மாதிரி அப்போ ஜூலையில் பிரச்சனை, உடம்பு பிரச்சனைலாம் வந்துச்சுல்ல, அப்போ அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன் நான், இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அரசியல் கருத்து கணிப்பும் ஒவ்வொரு அரசியல்வாதிங்க அவங்களுக்கு இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குது, இப்போ 2026 100% யார் ஜெயிப்பா நான் சொல்கிறேன், அது நடக்கும் நடக்கும் நடக்கும். நடக்கலைன்னா நான் ஜாதகம் பார்க்குறதே விட்டுறேன். ஆக்சுவலி நான் 2010 கற்றுக்கிட்டேன், 16லேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த ட்ரிப்பு நாமளும் டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே வருவோம், நம்மளை எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துவோம், நாமளும் மேலே வரணும், இதுவே போதும் அப்படின்னு இருந்தேன். இப்போ என்னென்னா ஒரு சிலருக்கு அது பத்தலை. அவங்களுக்காக என் கூட இருக்கவங்களுக்கோசரமாக நான் இன்னும் கொஞ்சம் என்ன மெருகேற்றணும், மேன்மை அடையணும். அதுக்காக நான் இப்போ இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இதிலலாம் முழுமையாக இறங்கி பண்ணலான்ட்டு வந்துட்டேன். இப்போ அந்த இதில் இப்போ யாரை தொட்டால் நம்ம மேலே வருவோம், அப்போ அவங்கள தொடணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன். உங்கள் ஆசீர்வாதத்தையும் உங்கள் அன்பையும் கொடுத்து எனக்கு துணையாக இருந்து உதவி பண்ணுங்கள். எல்லாம் நல்லாயிருக்கும். வாழ்க சுகமுடன்.